வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா குமிளி கோட்டயம் ஹைவே ரோடு. இந்த ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குட்டிக்கானத்துலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இந்த இடத்து பக்கம் வர்றவங்க, இந்த வழியாக போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல நிப்பாட்டி ஒரு டீ சாப்பிட்டு போவாங்க. காரணம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த வாட்டர் ஃபால்ஸோட பேர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா Valanjanganam Water Falls. அந்த ஃபால்ஸ் தான் இந்த ஃபால்ஸ். சரியா சொல்லணும்னா குட்டிக்கானத்திலிருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் கோட்டயம் ரோட்ல வந்து கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்கு இந்த வாட்டர் ஃபால்ஸ். பார்த்துங்கன்னா நல்லா பாருங்க, பத்து பைசா கொடுக்காம ஒசியிலே பாருங்க பாருங்க பாருங்க. இந்த பக்கம் வர்றவங்க எல்லாருமே கண்டிப்பா இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டி ஒரு டீ சாப்பிட்டுட்டு இந்த அருவியோட அழகை ரசிச்சுட்டு தான் போவாங்க. இந்த அருவிக்கு கீழே போறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் படிக்கட்டு இருக்கு. அந்த படிக்கட்டு வழியாக கீழே போகலாம். ஆனால் குளிக்க முடியாது. கீழே நம்ம அந்த நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம நின்னோம்னாலே விழுகிற இதில் வந்து அந்த அதை அந்த தெறிக்கக்கூடிய தண்ணீர்லேயே வந்து நம்ம குளிச்சிடலாம். நானும் எப்போ வந்தாலும் இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டி சைடில் இருக்கக்கூடிய டீ கடையில் டீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் இந்த அருவியுடைய அழகை ரசித்து விட்டு அதுக்கப்புறம் தான் போவேன். இந்த பக்கம் போனாலும் சரி, மறுபடியும் இந்த பக்கம் ரிட்டர்ன் ஆகி வீட்டுக்கு போனாலும் சரி, ரெண்டு டைமுமே இங்கே ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் இங்கேருந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போவேன். ஏன்னா இந்த அருவியை பார்க்கும்போது அவ்வளோ என்ன சொல்கிறது, ஒரு மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷமான ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி இடங்கள்ல வந்து கண்டிப்பாக நின்று பார்த்துட்டு தான் அந்த அழகை ரசிச்சுட்டு தான் போவேன். உங்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடச்சுன்னா பாருங்க வந்து.